வணக்கம். டிசம்பர் 1 கார்த்திகை 15 எங்களோட வெட்டிங் டே வரப்போகுது, அதாவது திருமண நாள். அதுக்காக வந்து லைவ்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு 5-6 பேர் சேர்ந்து நமக்கு இந்த கிஃப்டை வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்பி ஒரு வாரம் ஆச்சு. இந்த கிஃப்டை வந்து இன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த ஓப்பன் பண்ண முன்னாடி ஒரு என்ன சொல்றது, உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒன்று சொல்றேன், இது என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப பெருசா இருந்தாலும் உங்களோட அன்பு தான் பெருசு. இந்த வருஷம் மட்டும் இல்லை, எல்லா வருஷமும் உங்களோட அன்பை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த கிஃப்ட் தந்து எனக்கு இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கிஃப்ட் ஒருத்தவங்க கொடுப்பாங்க, ஓகே. பெருசா இப்படி பண்ணும்போது கொஞ்சம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி உண்மையிலே ஒரு திருமண நாள் நாங்கள் வந்து கொண்டாடினது கிடையாது. இது வந்து 11வது வருஷம் என்னோட திருமண நாள் கொண்டாடுவோம்னா எப்படின்னா, சும்மா கேக்கெல்லாம் கட் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணது கிடையாது. கோயிலுக்கு கூட போறது கிடையாது.
அம்மா உள்ள ஒன்று எழுதிருக்கு.
சும்மா அப்படி, ஏன்னா நல்லா இருக்கும்.
டூ
மொக்கையாவும் இல்லாம ஜாலியாவும் இல்லாம அப்படி ஒரு இதுல போவோம்.
இந்த வாட்டி
உங்களோட இந்த திருமண நாள் நான் கொண்டாடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
துணி. துணி. எனக்கு இது.
ட்ரெஸ்ஸு தான் இது. அம்மைக்கு ட்ரெஸ்ஸு, உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
Thank you.
மாமா அத்தை எல்லாரும் சேர்ந்து.
Thank you.
ஆமா.
அப்பா அதை ரீட் பண்ணுங்க. அப்பா நீங்க ரீட் பண்ணுங்கப்பா. அப்பா நீங்க சத்தமா ரீட் பண்ணுங்க. வாவ்.
சூப்பரா இருக்கு. அலைனாக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்படி ஃபேமிலிக்கே ட்ரெஸ் எடுத்து தரும்போது உண்மையிலே கொஞ்சம் அதான் இருக்கு. அலைனா உனக்கு அந்த மாமா அத்தை எல்லாரும் நான் பேர் பேர சொல்லி தரேன், உனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
Thanks மாமா அத்தை.
இது வந்து அவங்களுக்கு வேஷ்டி சட்டை.
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி, எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்.
அம்மாக்கு இல்ல.
இருக்கா?
அப்பா நம்ம ரெண்டு பேரும் சேம் வேஷ்டி சட்டை.
கோல்டு ஐட்டம் தான், கோல்டு கோல்டன் ஃபேமிலி.
எங்க அம்மாக்கு சூப்பரா இருக்கு.
இதோட ப்ளவுஸ் ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க, தச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே உங்களோட செலெக்ஷன் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆமாம், நான் சொன்ன மாதிரி தான் இந்த 11வது வருஷம்னாலே என்னமோ ரொம்ப நாளைக்கு கல்யாணம், அப்போ இன்னைக்கு நம்ம எப்படி இருப்போம் அந்த மாதிரி ஒரு ஒரு பரபரப்பாக தான் எனக்கு இருந்துச்சு.
கிஃப்ட் தான்.
ரெண்டு குட்டி gift இருக்கு.
இது அப்பா பிடிக்கணும்.
இந்த gift இப்போ ஓப்பன் பண்ணவா, நாளைக்கு ஓப்பன் பண்ணவா?
பண்ணு பண்ணு பண்ணு.
வேண்டாம், இப்போ இப்போ இப்போ.
நாளைக்கு நானும் வாங்கி தரோம்.
நாங்கள் ஒரு வாரமாக இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணலை. ஆனால் அவங்களே வாங்கினோடனே ஓப்பன் பண்ணியே ஆகணும். சரி, ஓப்பன் பண்ணுவோம்.
காய்ஸ், உங்களுக்கு வந்து தான் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கோம்.
காய்ஸ்,
வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட ரேவதி வில்லிசை சேனல் ஹேக் பண்ணியிருக்காங்க.
அது வர வரைக்கும் இந்த சேனல்ல தான் நான் போடுவேன்.
அது முயற்சி எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணிட்டோம். ஆனாலும் அது கிடைக்கல. பார்ப்போம், கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால அந்த ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம்.
துணி மாத்திட்டு வரீங்க.
கிடைக்கலனாலும் இனி என்ன பண்ண போகிறோம்?
இவ்வளோ சொந்தங்களை எங்களுக்கு சேர்த்து தந்தது அந்த சேனல் தான்.
ட்ரெஸ் அப்ப எடுத்து தரல.
ஆமாம்,
அந்த ஒரு சேனல் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லைங்கிறது ரொம்ப வருத்தம்.
Mobile case.
அதான் சொன்னோம்ல, அது வந்து என்ன சொல்றதுக்கு ஒரு இன்பமான ஒரு அதிர்ச்சி. இது இன்ப அதிர்ச்சி மாதிரி தான் இந்த கிஃப்ட் எல்லாம் எனக்கு. உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா,
ஒன்று ரெண்டு சைட்லயும் எங்களோட போட்டோஸ் போட்டு, இதெல்லாம் எங்க தான் இந்த போட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
தெரிஞ்சுதான் எனக்கு எங்க அம்மா வாங்கி தருவாங்க.
இது மொபைல் பவுச், எனக்கு ஒன்று, என்னோட வீட்டுக்காரங்களுக்கு ஒன்று, ரெண்டு பவுச் வந்து ரெடி பண்ணி போட்டோஸ் போட்டு
1 + Vivo.
ரொம்ப சந்தோஷம். இன்னொரு கிஃப்ட் இருக்கு. இது இன்னொரு கிஃப்ட். இதுல என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
Tiffin charger, tiffin box எனக்கு தானே. ஓ, உனக்கு பெரிய டிஃபன் பாக்ஸ், எனக்கு சின்ன டிஃபன் பாக்ஸ். அப்ப எனக்கு
வாங்க அம்மா கண்ட.
எனக்கு தருவாங்க பாக்குறியா? மூத்த பையனுக்கு தான்.
இளைய பிள்ளைக்கு தான் கொடுப்பாங்க.
பாப்பு ஐயா வளையலா?
வளையல், கண்ணாடி வளையல், அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு.
எனக்கு அப்ப இல்லையா?
அப்புறம் குங்குமம்,
நிறைய மேக்கப் ஐட்டம்ஸ் இருக்கு.
மஞ்சள், ஒரு கல்யாண பொண்ணுக்கு கொடுக்கக்கூடியதான் மஞ்சள், குங்குமம், பட்டு, வளையல், நெயில் பாலிஷ்,
பாலிஷ். சும்மா சும்மா சொண்டு
கிளிப், ஸ்ப்ரே.
சென்ட் ஸ்ப்ரேயா செம்மையா இருக்கு. இந்த அளவு சூப்பரான ஸ்ப்ரே பார்த்ததில்ல.
மேல கல்யாணத்துக்கு பரப்பிட போறேன்னு நினைக்கிறேன்.
நான் ஸ்மெல் பண்ணி பார்க்க
ரொம்ப நன்றி.
செம்மையா இருக்கு.
எல்லாமே அழகா இருக்கு. இன்னும் கிஃப்ட் கொண்டு தரும்போது அவங்க வந்து கொடுத்தாங்க இந்த பிச்சி பூ, பூ வாங்கி கொடுத்தாங்க. இது நாளைக்கு நமக்கு வைக்க முடியாதுன்னு நம்ம இன்னைக்கு இந்த பூ வச்சுட்டோம். நாளைக்கு கண்டிப்பா நம்ம பூ வாங்கி என் வீட்டுக்காரங்க வாங்கி தொடுத்து கண்டிப்பா தருவாங்க. நம்ம பூ வைக்கிறோம்.
கல்யாண நாள சூப்பரா கொண்டாடுறோம்.
அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ரோஸ் கொண்டு தந்தாங்க ஒரு அக்கா.
எங்க அம்மாவோட வெட்டிங் டேய சூப்பரா கொண்டாடுறோம்.
கல்யாண நாளைக்கு இவ்வளவு ரோஸ் தர வேண்டியதில்லை.
அதான்.
இதுவும் அந்த அக்கா தான் கொடுத்தாங்க. இது கொடுத்தது ராஜேஸ்வரி அக்கா. எப்படி எப்படி வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரில. அவங்க ஒவ்வொருத்தங்களா கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வேஷ்டி சட்டை, பையனுக்கு வேஷ்டி சட்டை, அலைனாக்கும் பட்டு பாவாடை சட்டை எல்லாமே ரொம்ப உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு.
முத போட்டிருந்தது இது காய்ஸ், அழுக்காயிட்டு.
உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த அன்பு வந்து அடுத்த வருஷமும் இப்படி எல்லாம் எனக்கு இந்த அன்பை காட்ட வேண்டாம். லைஃப் லாங் இந்த அன்பு வந்து நீங்க என்கிட்ட காட்டினா மட்டும் போதும். அதுக்காக இதெல்லாம் கொடுத்ததுக்கு நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னு கிடையாது. எனக்கு இதெல்லாம் நீங்க வாங்கி தரும்போது எனக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. சரி, ஓகே. இப்ப அவங்க கொடுத்த ஒரு கவிதை, இதை நம்ம படிப்போம். இசையும் இனிமையுமாய் இணைந்து வாழும் தம்பதிக்கு, இசையும் இனிமையுமாய் இணைந்து வாழும் தம்பதிக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ராமன் தேடிய சீதையாகவும் ராதை தேடிய கிருஷ்ணனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இனிய தம்பதியருக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பிரம்மன் பொருத்தம் பார்த்து சேர்த்து வைத்த பிரியமான தம்பதிகளுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த கவிதையும் ரொம்ப அழகா இருக்கு. உங்க கல்யாணத்துக்கு கூட இது மாதிரி யாரும் சொல்லல?
கண்டிப்பா.
என்ன எங்க கல்யாணத்துக்கு அது என்ன சொல்லுவாங்க,
சொல்லுவாங்க.
இந்த போட்டோலாம் வந்து தருவாங்க,
வாழ்த்து மகள்.
வாழ்த்து மடல் தரல யாருமே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருந்திருக்காங்க, ஆனா யாருமே தரல. எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, அதனால எனக்கு யாரும் தரல.
ஆனால் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிது 11வது வருஷத்துல.
இப்போ ஆமாம், என்னோட சேனலில் வந்து 27,000 சப்ஸ்கிரைபர், 27,000 மேலே தான் இருந்தாங்க, கிட்ட 28 கிட்ட இருந்து யாருக்கு கண்ணு பட்டுச்சோ தெரியல, ஹேக் பண்ணியிருக்காங்க.
28.
சரி, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாம் இருக்கீங்க. அதில் இருந்த நான் வேண்டாம்னு உள்ளவங்க எல்லாருமே கண்டிப்பாக லைவ் பார்க்குறவங்க. இப்போவும் லைவுக்கு ரொம்ப சப்போர்ட்டு. அதில் வந்து 1000 சில்லறை தான் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க புது சேனல்லையுமே. ஆனாலும் லைவ்ல பார்க்கும்போது பரவாயில்லையே, அதில் இருந்த மாதிரி ஆட்கள் இதில் வர்றாங்க அப்படின்னு தோணுது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் நம்ம சேனலை தேடுறோம், இங்கே வேறு சேனல் வச்சுருக்கீங்களான்னு அந்த சேனல்லே கமெண்ட் போடுறாங்க. அதுலேயே நமக்கு ரிப்ளை பண்ண முடியல. இருந்தாலும் உங்கள் ஆதரவுக்கு மிக மிக நன்றி. இந்த கிஃப்ட்டு என் வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்காத 11வது திருமண நாளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம், நமஸ்தே, thank you.